எங்க பாண்டியம் எங்க?
இன்னைக்கு வந்து நம்ம யாருக்கு போய் பத்திரிக்கை கொடுக்க போறோம்?
ஒரு மிகப்பெரிய நடிகர், கலைஞன், கலைத்தாயின் தவ புதல்வன், பத்ம விபூஷன், செவாலியர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அப்பா வீட்டுக்கு தான் நாங்கள் போய் பத்திரிக்கை கொடுக்க போறோம்.
கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாக்ஸ்.
அதாவது ஷியோர். முதல்ல நம்ம பார்த்து முதல்ல எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
அம்மா நானும் பார்க்கலப்பா, செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. ஆக்சுவலாக எப்போ பார்த்தாலும் இந்திராஜா தான் வந்து எங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டோ இல்லை சர்ப்ரைஸ் வீடியோவோ கொடுப்பாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயங்கர சர்ப்ரைஸாக இருக்க போகுது.
அடடடடா, வேற லெவல்ல இருக்கேன்க்கா. இந்த இங்க வரேன்.
சூப்பர்ப்பா. இது அப்படியே அப்பா வீட்டோட அந்த முகப்புல இருக்கும் பாருங்க, அதே மாதிரி இருக்குங்க. வாங்க பாருங்க, ரொம்ப சந்தோஷமாயிடுவாரு அண்ணன் பார்த்தாருன்னா. ச்சே எவ்வளோ அழகா ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாரு.
ஸோ
நிஜமா இந்திரஜா வந்து தான் அவ சொல்லிட்டு இருந்தா, நான் தான் இதை மாமா கையில கொடுக்கணுமா, மாமா எப்படி வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகுறத பார்க்கணுன்ட்டு. ஆனால் குழந்தைக்கு ஷூட்டிங் இன்னைக்கு, அதனால ஷூட்டிங் போயிட்டாங்க. அதனால நான், சங்கர், தம்பி மூணு பேரும் போய் கொடுக்க போறோம்.
கண்டிப்பா.
ஐயாவோட பிளஸ்ஸிங்கும் அண்ணனோட பிளஸ்ஸிங்கும் எங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த விஷயம் எல்லாத்தையும் நெக்ஸ்ட்ல சொல்லுங்க.
ஆமா, அதாவது எங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி ஐயா குடும்பம்ன்றது ரொம்ப முக்கியமான குடும்பம். எப்படி விஜயகாந்த் ஐயா, கமல் கமல் சார் வந்து எங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி சிவாஜி ஐயா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஏன்னா மாமா வந்து சிவாஜி சார் மாதிரி அவர் நடந்து வரும்போது பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஸோ நாங்களாம் பார்த்து பார்த்து வியந்த ஒரு குடும்பம். ஸோ அவங்களுக்கு போய் கொடுக்க போறோம். பிரபு சார் பாட்டு என்ன சொல்றான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்க வீட்டு நடிகர் வந்து இந்த இருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அப்படிங்கிட்டு திருப்பி வாங்க.
அப்படியே அங்கிட்டு திருப்புவேன், அங்க பாருங்க,
பக்தி பலமா காலையில ஐயா நாங்க ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணிருக்கோம் ஐயா.
என்னதுங்கய்யா?
ஐயா இன்னைக்கு நம்ம சிவாஜி ஐயா வீட்டுக்கு போறோம்ல.
ஆமா.
ஸோ அவங்களுக்கு பத்திரிகை கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக இங்கே பாருங்க.
ஆஹா, உண்மையிலே சொல்றேன், ரொம்ப நல்லா இருக்கு டார்லிங். சின்ன சின்ன விஷயங்கள்ல அப்பா மாதிரியே அப்படி இருக்கு அப்படின்னு எங்க அண்ணன் வாழ்த்த போறாரு. அதை நாங்க பார்க்க போறோம் குடும்பத்தோட போய்.
கண்டிப்பாக.
சூப்பர்.
பாருங்க எவ்வளவு அழகா பண்ணிருக்காங்க.
உள்ள ஃபேமிலி போட்டோஸ், அப்புறம் கீழே வந்து பாத்தீங்கன்னா
ஐடியாஸ் ஃபுல்லாக நான் தான். ஐடியாஸ் ஃபுல்லாக நான் தான்.
ஓகே, நம்பிட்டோம், வைங்க.
ஸோ இப்போ கிளம்புவோமா?
ஓகே, போலாம். Let's go.
Come on.
கல்யாணம் டுவெண்ட்டி ஃபோர்த், அப்புறம் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இதெல்லாம் ரிசப்ஷன்.
ஆமா,
So kind, so kind. Karthik, Indraraja.